வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்கள் பார்க்கலாம். இன்று இருபத்தி மூன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று கிழமை திங்கள் கிழமை. இன்று கோச்சார சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கிறார். இன்று மாலை மூன்று மணி பதினேழு நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரத்திலும் மூன்று பதினேழு மணிக்கு பிறகு ரோஹிணி நட்சத்திரத்திலும் சந்திரன் சஞ்சரிக்க இருக்கிறார். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு கடந்த இரண்டு நாட்களாக ஜென்ம ராசிக்குள் சந்திரன் இருந்தது மிகப்பெரிய ஒரு மன ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு மன அழுத்தம் அப்படின்னு சொல்லலாம். சில ஆரோக்கிய பிரச்சனைகள் மனதில் அல்லது உடலில். இன்று சற்று மன அமைதி திரும்பும், மகிழ்ச்சி, தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் லாபமும் திருப்தியாக இருக்கும். பணியிலும் ஒரு நல்ல ஒரு நிலையாகவே காட்டுகிறது. ஆனால் கணவன் மனைவியிடையே சற்று வாக்குவாதம் இல்லாமல் அனுசரித்து செல்வது நல்ல பலன்களை கொடுக்கும். சனி கிரகத்தினுடைய பார்வை இரண்டாம் வீட்டிற்கு தொடர்ந்து இருப்பது, குடும்பஸ்தானத்திற்குரிய சுக்கிரன் தன் வீட்டிற்கு பின்னால் இரண்டிற்கு பின்னால் ஒன்றாம் வீட்டில் மேஷத்திலே இருப்பது, குடும்ப வாழ்வில் சற்று அக்கறை தேவை. பிறருக்கு எதுவும் வாக்கு கொடுக்காமல் இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். இன்று இவர்களுக்கு ராசிக்குள் சந்திரன் செல்கிறார். சூரியனுடைய நட்சத்திரத்தில் இன்று மாலை வரை இருப்பது, அந்த சூரியன் வாக்குஸ்தானத்தில் இருப்பது சற்று பேச்சு வழக்கில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி இடையே கூட சற்று பொறுமையாக பேசுவது, வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மை. யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். உணவிலும் கவனம் தேவை. இது ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு தேவையில்லாத ஒரு ஊக்கத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பணியேற்றம் சிறப்பாக இருக்கும். சுப விரயங்கள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ரொம்ப பிரமாதமான வீட்டிற்கு தேவையான சில விஷயங்கள் வாங்கி மகிழலாம். சிலருக்கு மருத்துவ விரயங்களும் ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பாக இது இருக்கும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அடுத்தது மிதுன ராசிக்கு பார்க்கலாம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் குரு கிரகம் இவர்களுக்கு ஒரு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலை. பஞ்சமாதிபதி லாபஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்தை பார்க்கிறார். இன்று சந்திரன் விரயஸ்தானத்தில் இருப்பது, விரயச்சந்திரன் குடும்பஸ்தானத்திற்குடையவர் தன் வீட்டிற்கும் பாதகத்தில் இருந்து ராசிக்கும் விரயத்தில் இருப்பது, இவர்களும் பேச்சு வழக்கில் நிதானம், யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. உணவில் அக்கறை, திருமண வாழ்வில் வாக்குவாதம் தவிர்க்க வேண்டும். ஆனால் இவர்களுக்கு பணி ஏற்றம், தொழில் வளர்ச்சி, தொழில் தொடர்பான முயற்சிகள் தொட்டது துலங்கும். பணி ரீதியிலாக நினைத்த காரியங்களை ஜெயிக்கக்கூடிய பிரமாதமான நல்ல நிலை, வருமானம் உயரும், மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நிலை. அடுத்தது கடகராசிக்கு பார்க்கலாம். கடகராசிநாதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். வீடு கொடுத்த சுக்கிரன் மறைந்திருப்பது பெரிய அளவிற்கு பாதக வேலைகள் இருக்காது அப்படின்னு சொன்னாலும் சற்று எச்சரிக்கையாக புதிய விஷயங்களை தொடங்கும் பொழுது சற்று நிதானமாக இருப்பது நல்ல நிலை. ஆனாலும் காரிய ஜெயம் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு தொடர்பு இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் லாபத்தை கொடுக்கும். குடும்ப வாழ்வில் சற்று அக்கறை தேவை. வாக்குவாதம் கூடாது. இவர்களும் சற்று பொறுமையாக ஆரோக்கியத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு பணி தொழில் இரண்டுமே ரொம்ப சிறப்பான நிலையாக காட்டுகிறது. வெளிநாட்டு வருமானம் ஏற்படும், இல்லைன்னா வெளிநாட்டு தொடர்பு ரீதியிலான சில ஆதாயங்கள் நண்பர்களுக்கு ஏற்பட அதிகமான வாய்ப்பாக இருக்கிறது. ஆனால் கணவன் மனைவி இடையே இவங்க ரிலேஷன்ஷிப் வகையிலும் விட்டு கொடுக்க வேண்டும். இருவருடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசி நண்பர்களுக்கு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் வீட்டில் சந்திரன் இருப்பது தாயே தந்தையாக இருந்து வழி நடத்தக்கூடிய நிலை. தாய் வழி ஆதாயம் ஏற்படும். தாய் வழி உறவினர்களோடு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இன்று இவர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தொழில் லாபம் சிறப்படையும். ஒன்பதாம் வீட்டில் இது நாள் வரை இருந்த சூரியன் ஆனி மாதத்தில் பத்தாம் வீட்டிற்கு மாறி இருக்கிறார். அங்கு இணைந்திருக்கக்கூடிய குரு கிரகமும் இவர்களுக்கு தொழில் முயற்சிகள், தொழிலில் வெற்றி, தொழிலுக்கான புதிய முதலீடுகள் இதெல்லாம் சிறப்பாக செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை. ஆனால் கண்டிப்பாக திருமண வாழ்வில் இவர்களும் சற்று அனுசரித்து செல்வது, குழந்தைகளிடமும் விட்டு கொடுத்து செல்வது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு இன்று சந்திரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறார். சந்திராஷ்டமம். எட்டுக்குடையவரும் தன் வீட்டிற்கு பின்னால் மறைந்திருப்பது ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். தேவையில்லாத ரிஸ்க் எடுக்காமல் இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலும் சற்று அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு திருமண வாழ்வில் சற்று அனுசரித்து போக வேண்டிய பலன்களாக காட்டுகிறது. பாதகாதிபதி சந்திரன் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஏழுக்குடைய சுக்கிரன் ஆறில் மறைந்து சுயசாரத்தில் இருக்கிறார். இது திருமண வாழ்வில் சற்று குழப்பங்களை கொடுக்க அதிக வாய்ப்பாக இருக்கும். வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ஓரளவிற்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் பணி ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சிகள், அற்புதமான லாபங்கள், வெளிநாட்டு தொடர்பான ப்ராஜெக்ட்ஸ் இல்லைன்னா பிரயாணங்கள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறை தொடர்ந்து காட்ட வேண்டும் விருச்சிக ராசி நண்பர்கள். பணி தொழில் மேன்மை இவர்களுக்கு நிம்மதி அளிக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு ஆறாம் வீட்டில் சந்திரன் வந்திருப்பது. ஆறு ஏழு எட்டு இந்த மூன்று வீடுகளிலும் இந்த சஞ்சாரத்தை முடிக்கும் வரை இவர்கள் சற்று அலட்சியம் இல்லாமல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உணவினால் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனைகளாக அதிகம் இருப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திற்கு பாதக வீடாகிய ஆறாம் வீட்டில் வந்து இருப்பது. இந்த நோய் அப்படிங்கிறது சிலருக்கு ஆயுள் கண்டம் போன்ற சில பிரச்சனைகளை ஒரு பெரிய பயத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து ஏழாம் வீட்டிற்கு வரும் பொழுது அது கண்டகச்சனி, கண்டகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனாக இருப்பது, அஷ்டமஸ்தானாதிபதி தன் வீட்டிற்கு பின்னால் மறைந்து பாதக வீட்டில் நிற்பது, அதன் பிறகு சந்திராஷ்டமம். ஸோ எல்லோருக்கும் ஒரு இரண்டு நாட்கள் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னால் தனுசு ராசிக்கு இது டிஃபால்ட்டாக இவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலை இருப்பதனால் நீங்கள் உங்களோட குலதெய்வ வழிபாடை தினமும் காலையில் எழுந்தவுடன் செய்துவிட்டு கடவுளை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த மாதிரி ஆறு ஏழு எட்டில் சந்திரன் செல்லும் பொழுது தாயாருடைய ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்வது ஓரளவிற்கு பாதுகாப்பை கொடுக்கும். ஆனால் பணி ரீதியிலாக நல்ல வளர்ச்சிகள், ஏற்றம், பொருளாதாரத்தில் எந்த குறையும் இருக்காது. ஆனால் திருமண வாழ்விலும் சற்று அனுசரித்து செல்வது, கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, குழந்தைகளிடமும் நீங்க கண்டிப்பு காட்டாமல் தட்டி கொடுத்து செல்வது உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் குழந்தைகளுக்கு ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நிலை. குழந்தைகள் நீண்ட நாட்கள் முயற்சி செய்த விஷயங்கள் அவர்களுக்கு லாபமாக சக்சஸ் கொடுக்கக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். அவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களால் ஆதாயம். இது மகர ராசி நண்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள். இருந்தாலும் திருமண வாழ்வில் சற்று வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது, கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறையுடன் இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். மற்றபடி மகரத்திற்கு பணி தொழில் வளர்ச்சி ரொம்ப நல்ல நிலையாக இருக்கிறது. வருமானம் திருப்தி அளிக்கும். பற்றாக்குறை இல்லாத ஒரு வருமானம் அப்படின்னே சொல்லலாம். மெட்டீரியல் விஷயங்களை பொறுத்தவரை நல்ல நிலையும் ஆரோக்கியமும் திருமண வாழ்வில் ரிலேஷன்ஷிப் வகையிலும் குழந்தைகளிடமும் மகர ராசி அடுத்து வரக்கூடிய காலங்களில் சற்று பொறுமையாக இருப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்து கும்பராசிக்கு பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்கு ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவுதான் இவர்களுக்கும் சற்று நிதானமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு நிலையாக காட்டுகிறது. ஆறுக்குடைய சந்திரன் தன் வீட்டிற்கு பாதகமாக நான்கில் இருப்பது ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளக்கூடிய வகையில் ஏதாவது ஒரு சில குழப்பங்கள் உணவினால் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு நீங்க இதில் கவனமாக இருப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். மற்றபடி பொருளாதாரத்தில் ஏற்றம், பணியில் வளர்ச்சி, தொழில் லாபம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதனுடைய ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் அதை நீங்க கையாளுவது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். சுக்கிரன் கிரகமே பாதகாதிபதியாக இருந்து முயற்சி ஸ்தானத்தில் இருப்பது புதிய கூட்டாளிகள், புதிய அறிமுகங்களிடம் சற்று நிதானம், கவனம் தேவை. அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் சந்திரன் இருப்பது ஏதோ ஒரு மனக்குழப்பம் ஏற்படலாம். குழந்தைகளை நினைத்து இருக்கலாம். குழந்தைகளிடம் ஓரளவிற்கு விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பலன் உங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பை கொடுக்கும். குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்முடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஒரு பிலோ டுவெண்ட்டியில் இருக்கக்கூடிய வயதினர் அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ளலாம். பூர்வீகம் பற்றிய சில குழப்பங்கள் இது உங்களுக்கு மீன ராசிக்கு இன்று ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்திலும் மிகுந்த அக்கறை தேவை. தாயார் தந்தையாருடைய ஆரோக்கியத்திலும் மிகுந்த கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்விலும் ஓரளவிற்கு அனுசரித்து செல்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான பலன்களை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் இருபத்தி மூன்றாம் தேதி ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.